இப்ராஹிம் நபி அவர்களின் இன்னும் ஒரு சம்பவம் தான் தன் குழந்தையை அறுத்து பலியிடுவது போன்ற கனவு கண்டது. இப்ராஹிம் நபி அவர்களுக்கு நீண்ட காலமாக குழந்தைகள் எவரும் இருக்கவில்லை. நன்றாக வயது சென்ற பின்னர்தான் இஸ்மாயில் என்றொரு ஆண் குழந்தை கிடைத்தது. அதற்கும் பல வருடங்கள் கடந்த பின்னர் இஸ்ஹாக் என்றொரு குழந்தையும் கிடைத்தது. இப்ராஹிம் நபி இயல்பிலேயே மிகவும் இரக்க குணம் கொண்டவர். தனது வயோதிப காலத்தில் கிடைத்த குழந்தை மீது அன்பை பொழிந்தார்கள். குழந்தையோடு பாசத்தோடும் நேசத்தோடும் பழகினார்கள். அல்லாஹுவின் கட்டளை இந்த சந்தர்ப்பத்தில் தான் குழந்தை இஸ்மாயிலையும் அவரது தாயார் அன்னை ஹாஜரா அவர்களையும் மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியான இப்போது இருக்கின்ற கௌபா அமைந்துள்ள மக்கா பூமியில் விட்டுவிட வேண்டும் என்ற கட்டளை அல்லாஹுவிடமிருந்து வந்தது. இப்ராஹிம் நபி அவர்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் இறை கட்டளைக்கு மாறு செய்யாதவர். அல்லாஹுவின் கட்டளைப்படி இருவரையும் மக்கா பூமியில் விட்டுவிட்டு வந்தார்கள். பின்னர் இப்ராஹிம் நபி அவர்கள் ஒரு கனவு கண்டார்கள். நபிமார்களுடைய கனவுகள் வஹி எனும் வேத வழிபாடுகளாகும். அவர்களுடைய கனவில் ஷைத்தான் விளையாட முடியாது. இப்ராஹிம் நபி அவர்கள் தன் அருமை மகன் இஸ்மாயிலை அறுப்பது போல் அந்த கனவு அமைந்திருந்தது. இதன் மூலம் தனது மகனை அறுக்க வேண்டும் என அல்லாஹ் கட்டளையிடுவதை நபி இப்ராஹிம் அவர்கள் அறிந்து கொண்டார்கள். அல்லாஹுவின் கட்டளைதான் முதன்மையானது. எனவே இப்ராஹிம் நபி அவர்கள் அல்லாஹுவின் கட்டளையை நிறைவேற்றுவதில் உறுதியாக இருந்தார்கள். அன்பு குழந்தை இஸ்மாயிலை அறுத்து விடுவது என்ற முடிவில் எவ்வித மன உறுத்தலும் இல்லாமல் உறுதியாக இருந்தார்கள். மக்கா வந்த இப்ராஹிம் நபி அவர்கள் தனது அன்பு மகனை சந்தித்தார்கள். அவர் அப்போது தந்தையுடன் சேர்ந்து பணி செய்யக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருந்தார். நபி இப்ராஹிம் அவர்கள் மகனை அறுத்து பலியிட வேண்டிய இடத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். அங்கே சென்ற நபி இப்ராஹிம் அவர்கள் தன் அருமை மகனை நோக்கி, எனது அருமை மகனே, நான் உங்களை அறுப்பது போல் கனவு கண்டேன், உங்களது முடிவு என்ன என கேட்டார்கள். தவறு செய்த பிள்ளைக்கு தந்தை அடிப்பதற்கு கம்பை எடுத்தாலே பிள்ளை வீட்டை விட்டும் ஓடிவிடுகின்றது. இப்ராஹிம் நபி அவர்கள் கையில் கத்தியுடன், அல்லாஹ் உன்னை அறுக்கச் சொல்கின்றான், நீ என்ன சொல்கின்றாய் என்று கேட்கிறார்கள். இஸ்மாயில் நபி அவர்கள் எந்த தயக்கமும் இல்லாமல் தடுமாற்றம் இல்லாத குரலில், எனது அருமை தந்தையே, அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்ய சொன்னானோ அதை செய்யுங்கள், இன்ஷா அல்லாஹ் நான் பொறுத்துக் கொள்கின்றேன் என கூறினார்கள். அல்லாஹுவின் கட்டளைக்காக தனது உயிரையும் பலியிட துணிந்த அவர்களின் உயர்ந்த பண்பை பாருங்கள். மகத்தான தியாகம். இப்ராஹிம் நபி அவர்கள் அறுக்க உறுதி கொண்டு விட்டார்கள். அவரது அன்பு மகனான இஸ்மாயிலும் உயிரை கொடுக்க இணங்கி விட்டார்கள். இப்ராஹிம் நபி அவர்கள் அறுக்க தயாரான போது அல்லாஹுவிடமிருந்து ஒரு அழைப்பு வந்தது. இப்ராஹிமே, நீங்கள் உங்கள் கனவை உண்மைப்படுத்தி விட்டீர்கள். உங்களது இந்த மகத்தான தியாகத்தின் காரணமாக உங்களை நான் முழு மனித குலத்துக்கும் இமாமாக, தலைவராக, முன்மாதிரியாக ஆக்குகின்றேன் என்று கூறினான். அதே வேளை இஸ்மாயில் நபிக்கு பகரமாக ஒரு ஆட்டை அல்லாஹ் இறக்கி அதனை அறுக்குமாறு கட்டளையிட்டான். இஸ்மாயில் நபிக்கு பகரமாக ஒரு கொழுத்த ஆடொன்று அங்கே அறுக்கப்பட்டது. இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி ஆகிய இந்த இருவரினதும் மகத்தான தியாகத்தை முன்னிட்டு உல்ஹியா எனும் மார்க்க கடமையை அல்லாஹ் விதித்தான். முஸ்லிம்களின் இரண்டு பெருநாட்களில் ஒன்றான ஈதுல் அல்ஹா எனும் தியாக திருநாளில் தான் இச்சம்பவம் நடந்தது. இந்த தியாகத்தை நினைவு கூறும் முகமாக முஸ்லிம்கள் இந்த நாளில் ஆடு, மாடு, ஒட்டகம் என்பவற்றை அறுத்து அதன் மாமிசத்தை ஏழை எளியவர்களுக்கும் உறவினர்களுக்கும் மற்றும் அயலவர்களுக்கும் வழங்கி வருகின்றார்கள். அல்லாஹுவுக்காக எதையும் செய்யும் தியாக எண்ணத்தை வளர்ப்பது இதன் நோக்கங்களில் ஒன்றாகும். நாமும் அல்லாஹுவின் கட்டளைகளுக்கு முழுமையாக அடிபணிந்து இப்ராஹிம், இஸ்மாயில் நபிமார்கள் போன்று நடக்க வேண்டும்.